அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அவன் மேலான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகமே ஆசைப்படும் இரண்டு விஷயங்கள். ஒன்று நோயற்ற வாழ்வு, மற்றொன்று கடனற்ற வாழ்வு. இந்த இரண்டுமே மனித வாழ்க்கையை சுமை, பாரம் மற்றும் வேதனையை கொடுப்பவை. குறிப்பாக இன்று நாம் பலரின் வாழ்க்கையில் கடன் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. ஒரு காலத்தில் ஒரு பொருள் வாங்க வேண்டும் என்றால் அதற்காக சிறு சிறுக சேமித்து பிறகு வாங்குவோம். ஆனால் இன்றோ இப்பொழுது வாங்குங்கள், அப்புறம் பணம் கொடுங்கள் என கவர்ச்சியமான விளம்பரங்கள் நம்மை கடனில் சிக்க வைக்கின்றன. பெரும்பாலும் இந்த கடன்கள் வட்டியுடன் பின்னி பிணைந்து நம் வாழ்க்கை மேலும் மேலும் சிக்கலாக்கின்றன. கடன் ஏன் ஆபத்தானது? கடன் ஒருவர் எந்த அளவுக்கு தள்ளும் என்பதற்கு ஈரோட்டில் நடந்த ஒரு துயர சம்பவம் ஒரு உதாரணம். கடன் சுமையால் ஏற்பட்ட மன உளைச்சலில் ஒரு குடும்பமே தற்கொலை செய்து கொண்டது. இஸ்லாத்தில் தற்கொலைக்கு அறவே இடமில்லை. ஆனால் கடன் ஒருவரை அந்த அளவுக்கு தள்ளிவிடுகின்றது. கந்து வட்டி போன்ற கடன்களால் பல குடும்பங்கள் வீடற்ற நிலைக்கு தள்ளப்படுவதையும் நாம் காண்கின்றோம். வட்டியுடன் கூடிய கடன் ஒருவரின் பொருளாதாரத்தை மட்டுமல்ல, அவருடைய நிம்மதியும் நீர் மூலமாக்கிவிடும். அவருடைய நிம்மதியும் நீர் மூலமாக்கிவிடும். வட்டிக்கு வாங்கக்கூடாது என்ற உறுதியான எண்ணத்துடன் இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான சூழலை நமக்கு உருவாக்குவான். கடனிலிருந்து மீறுவதற்கான வழிகளை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். கடன் வாங்கும்போதே திட்டமிடுங்கள். கடன் வாங்கும்போதே அதை எவ்வளவு விரைவில் திரும்ப செலுத்த முடியும் என்பதை திட்டமிடுங்கள். கடனை திரும்ப செலுத்த வேண்டும் என்ற உறுதியான எண்ணத்தில் இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான வழியை ஏற்படுத்தி தருவான். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவது மிகவும் முக்கியம். இரண்டாவது துவா செய்யுங்கள். கடனில் இருந்து மீள்வதற்கு அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையிலும்
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஹ்ரமீன் வல் மஹ்சமீன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஹ்ரமீன் வல் மஹ்சமீன்.
அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடம் பாவங்களிலிருந்தும் கடனிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகின்றேன் என ஓதுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் கடனிலிருந்து அதிகமாக பாதுகாப்பு தேடுகிறார் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டபோது, ஒரு மனிதன் கடன் பட்டால் பொய் பேசுவதற்கும் கொடுத்த வாக்குறுதியை மீறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் என கூறினார்கள். எனவே கடனில் இருப்பவரும் கடன் வாங்காமல் இருப்பவரும் இந்த துவாவை தொடர்ந்து ஓத வேண்டும். கடன் தொடர்பான சில உண்மைகள். மரணத்துக்கு பிறகும் கடன் தொடரும். கடன் இருக்கும் நிலையில் ஒருவர் மரணித்தால் அவரது கடனை அடைக்க ஆள் இல்லை என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தொழுகை நடத்த மாட்டார்கள். இரண்டாவது, சஹீதின் பாவம் மன்னிக்கப்படாது. வீர மரணம் அடைந்த ஒரு சஹீதின் எல்லா பாவங்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பான். ஆனால் கடனை தவிர. இது கடனின் பாரதூரத்தை உணர்த்துகின்றது. மூன்றாவது, நிம்மதியை பறிக்கும் கடன். கடன் நம் நிம்மதியை குலைத்து பொய்யுரைத்தல், வாக்குறுதி மீறுதல் போன்ற பாவங்களுக்கு நம்மை தள்ளிவிடுகின்றது. வாழ்க்கை என்பது தேவைகளை நிறைவேற்றுவதற்காக மட்டுமே இல்லை, நிம்மதியுடன் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு தான். கடனிலிருந்து விடுபட்டு நிம்மதியான வாழ்க்கையை பெற நம் அனைவரும் முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடனில்லா வாழ்க்கை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.